ஊத்தக்கூடாதா? ஊத்தலாம். பாரு, தம்பி சொல்றான். ஏன் ஊத்தலாம்? ஜில்லுன்னு இருக்கும், ஆனா ஊத்தக்கூடாது. ஏன் சொல்லு? இங்க்ல ஆசிட் இருக்குது, அதானே? இங்க்ல ஆசிட் இருக்குது, கம்பல்சரி வந்து ஊத்தக்கூடாது. புரியுதா? என்ன ஊத்தணும்? தண்ணி தான் ஊத்தணும். உடல்ல வந்து தோல் இருக்கு இல்லையா, ஸ்கின்னு வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில் நம்ம உடம்ப பாதுகாக்குது. தோல் வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுது, காலத்துக்கு தகுந்த மாதிரி குளிர பாதுகாக்குது உடம்ப தோல். அப்போ தோலை பாதுகாக்கக்கூடிய ஒரே தன்மை தண்ணி தான். ஸோ 100% பட்டாசு காயம் பட்ட உடனே அடுத்தது என்ன பண்ணணும்? தண்ணியில தான் முக்கணும் கையை. அதுக்கப்புறமா தான் அடுத்து ஹாஸ்பிட்டல் போகணும். புரியுதா?
என்னது?
தவறி கையில பட்டுட்டா 100% தண்ணியில நல்லா முக்கி எடுத்துடணும். ஒரு பக்கெட் தண்ணி பக்கெட் கம்பல்சரி பட்டிக்கும் போது கம்பல்சரி பக்கெட்ல தண்ணி வச்சுதான் ஆகணும்.
அதிகமாக
புரியுதா இல்லையா? பாதுகாப்புன்னு இல்லை, பக்கத்திலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கும். ராத்திரி 3 அரசாங்கம் ஒரு டைம் நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. 6 வந்து ஒரு மணி நேரமா ஏதோ ஒரு நேரம். ஆனா நைட்டு 10 மணிக்கு பட்டாசுகளை வெடிக்க கூடாது. புரியுதாப்பா? நைட்டு 10 மணிக்கு மேல பட்டாசு வெடிக்க கூடாது. அப்புறமா ராக்கெட் விடுறீங்களா? எங்க இந்த ஊத்தீங்கன்னா அந்த ஊத்து மாதிரி விட்டுறாங்க. ராத்திரில நாங்க சுத்தின ஒவ்வொரு தென்னை மரமா அணைச்சிட்டு இருக்கிறோம். புரியுதா? அதனால ராக்கெட் பட்டாசு முழுசா தடை பண்ணியாச்சு. இருந்தாலும் வியாபாரம் பண்ண கூட விற்க ராக்கெட்டை வாங்கக்கூடாது. புரியுதா? ராக்கெட் பட்டாசு நைட்ல எக்காரணம் கொண்டு வெடிக்கவே கூடாது. புரியுதா இல்லையா? ராக்கெட் பட்டாசை வாங்காதீங்க, கடையில வித்து கூட நீங்க வாங்கக்கூடாது. புரியுதா? பிடிச்சீங்க, இதுவும் ஸ்ட்ரக் ஆகுது. நேரம் போகக்கூடாதா?
சொன்ன இல்லையா? தீ விபத்தை பத்தி சொன்னேன். What is மீன்? ஒரு தீ எரிய வேண்டும் என்றால் என்னென்ன வேணும்னு சொன்னேன்? காற்று, நீரா, எரிபொருள், தேவையான அளவு வெப்பம். இது மூணு சேர்ந்த கூட்டு கலவை தான் தீ. ஒரு வேதிவினை மாற்றம். சரிதா? ரைட். இப்போ அந்த தீயில ஒரு ஃபயர் ஆகுது. நம்ம பள்ளிக்கூடத்தில் ஒரு தீயணைப்பு கருவி இருந்துச்சு, அது இப்போ ஒர்க் பண்ணல. இப்போ வந்து நாங்களே எடுத்துட்டு வந்துக்கிறோம், அதை செஞ்சு காட்டுறோம். சரியா? ஆயில் ஃபயர். ஆயில் ஃபயருக்கு என்ன பண்ணா வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வரலாம்? எதை கட்டுப்படுத்தணும்? காத்து. காத்து தான் கட்டுப்படுத்தணும். சரி, இப்போ பாருங்க, ஊத்துப்பா சட்டுன்னு. போதும், போதும், போதும். இப்போ ஆயில் ஃபயர், வீட்டில் வந்து பானால சுட்டுட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஆயில் ஃபயர் ஆச்சுன்னா பாருங்க, முதல்ல காற்று கட்டுப்படுத்துறாங்க. தண்ணி ஊத்துறாங்களா? தண்ணி ஊத்துனா என்னாச்சு? தண்ணி பூரா உள்ள போய் எண்ணெய் திரும்ப மேலே வந்துருச்சு. அப்போ அதனுடைய அடர்த்தி என்ன? இல்லை, அன்னைக்கே சொன்னேன், தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் என்ன அடர்த்தி என்ன? சரி, சார் கேட்டுக்கோங்க. ரைட். இப்போ என்ன பண்ணாரு? கை தட்டுங்கடா. இப்போ காத்து கட்டுப்படுத்திட்டாங்க. இப்போ எக்ஸ்டிங்யூஷர் அடுத்தது. இந்த இது இங்க இருக்கிறது வந்து ட்ரை கெமிக்கல் பவுடர் எக்ஸ்டிங்யூஷர். இதை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னா முதல்ல சேஃப்டி பின்னை ரிலீஸ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் சேஃப்டி பின்னை முதல்ல எடுத்தாச்சு. இப்போ ஹோல் இருக்குதான்னு பார்க்கணும். ரெண்டாவது ஹோல் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஹோல் பார்த்தாச்சா? ஹோல் இருக்குதா இல்ல பூச்சி கட்டிக்குதான்னு பார்த்துக்கணும். ரைட், ஹோல் இருக்கு. இப்போ தீ எரியுத, தீக்கு எதிர்ப்புறம் போய் நிக்கணும். தீக்கு ஆப்போசிட் சைடுல நின்று அடிக்கணும். இப்ப அடிப்பார் பாருங்க.
ஒரே சந்தோஷம். அடுத்தவங்க கஷ்டப்படுறது நமக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிதான். ரைட், சரி. இப்ப கேஸ் ஃபயர் ஆனா தண்ணி ஊத்தலாமா? இப்ப பாரு, தண்ணி ஊத்தி காட்டுறாரு பாரு. பா நெருப்பட்டி.
வேணும்னே நம்மளுக்கு வரணும்னு அங்க போய்.
கவனி, கேஸ் சிலிண்டரு லீக்கேஜ் ஆகுது. லேக் தண்ணி ஊத்துறாங்களா? அப்ப தண்ணி ஊத்து பாரு, மேல ஊத்து. ஊத்து. எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் அணையாது தீ. என்ன பண்ணலாம் அடுத்தது பாரு, ஈர கோணி எடுத்து மேல போத்துறாங்க. அப்ப என்ன கட்டுப்படுத்துறாங்க? காத்து கட்டுப்படுத்து. காட்டை கட்டுப்படுத்திட்டாங்களா? Right, okay. இப்போ பாரு, கை விரல் நுனியில கட் பண்ணலாம். கட் பண்ணாரு. ஆக்சிஜன் இல்லாம பண்ண. ரைட். இப்போ வீட்டுல இதே மாதிரி பக்கெட்டு டக்குன்னு கமுத்திடலாம். அப்போ என்ன பண்ணாங்க? காத்து தான் கட்டுப்படுத்துனாங்க. ஆஃப் பண்ணிக்க. சரி, ரைட்டு. இந்த சிலிண்டர் மெத்தட்ல யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பா அட் the ஸ்பாட்ல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா வேலை செய்யலாம். சரி, சிலிண்டருக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொன்னேன்? லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ்க்குள்ள என்ன இருக்குது?
எல்பிஜி.
மூணு பொருள் இருக்கு. என்ன பொருள்? ப்ரொபேன், பியூட்டின் 60-30%. தெரியுதா? அந்த ஸ்மெல் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன சொன்னாங்க? எத்தில் மெக்காப்டன் ஒரு கலவை. மூணு கலவை இருக்குது.
அந்த பையன் இதெல்லாம் தீவு பெரிய அந்த கத்த விட பரவாயில்ல. ஜாலியா.
கவனி, அளவுக்கு அதிகமா நீர்நிலை கிணத்துல யாருன்னா விழுந்துட்டாலும் கூட என்னால முடியல, இது மேல மாதிரி ஒரு ரப்பர் பொருள் இருந்தா கூட தூக்கி உள்ள போட்டோம்னா அவன் மாட்டினே ரொம்ப நேரமா நிக்கலாம். புரியுதா? இதுக்கு பேரு லைஃப் ஜாக்கெட்டு. புரியுதா? ஜாக்கெட்டு இப்ப மாட்டிக்கிற ஊது, இன்னும் ஊது. இதுக்காக ஒரு சவுண்ட் கொடுக்குறாரு, நான் தண்ணியில மாட்டிக்கிறேன், என்னை காப்பாத்துறதுக்காக விசில் கொடுத்தாங்க. புரியுதா? அதிகமா நீர்நிலையில போனேன்னா, டூர் கூர் எங்கன்னா போன ஷிப்ல போனேன்னா கம்பல்சரி இதை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு தான் டிராவல் பண்ணணும். புரியுதா? கொட்டி வச்சிருப்பாங்க. எனக்கு தான் நீச்சல் தெரியுமா சொன்னா கடல்ல கொட்டி வந்துருவியா? முடியாது, லாங்ல போயிடும். உன்ன தூரம் டிராவல் பண்ண அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியும். அது என்ன பண்ணா உயிர் போயிடும். ஸோ உயிரை காப்பாத்துறனால இதுக்கு லைஃப் பாய். அந்தாண்டுக்கு பாரு ரவுண்டா, அதுக்கு பேர் தான் லைஃப் பாய், இதுக்கு பேர் லைஃப் ஜாக்கெட்டு. மாத்தி அதுக்கு பேர் என்னடா? லைஃப் ஜாக்கெட். சரி, நீங்க போட்டு ஆகணும். புரியுதா? இப்ப ஒரு இடம், புரியுதா இல்லையா? சொன்ன இல்ல. ஹலோ, நான் கவனிங்க. இப்போ திடீர்னு இடி இடிக்குது. இடி இடிங்கள ரைட் சைடுல படிக்கட்டு ஃபுல்லா கட் ஆயிடுச்சு. இப்ப மாணவர்கள் பூரா மேல மாட்டிட்டு இருக்கிறாங்க. எப்படி இறங்குறது மேல இருந்து கீழே? கயித்துல முடிச்சு போட்டிருக்காங்க. சேர் நாட்டுன்னு பேர். என்னது? ஆமா, இப்ப மேல கீழே இறக்குறாங்க பாருங்க. அதே மாதிரி
அந்த முடிச்செல்லாம் அந்த போட்டு காமிச்சாரா?
டேய் தம்பி, கை விடுறா. டேய், பிடிக்காத, கை விடுறா. டேய், கை விடுறா, கீழே. கை விடுறா, கீழே விடுறா, பயப்படாத. கீழே விடுறா. ஆ, தூக்குடா.
தெரியுது.
சீக்கிரம் போடுங்கப்பா. பட்ரான். போகுது.
இப்ப பாரு வட்டம், ரவுண்ட் ஸ்ப்ரே, ரவுண்டா கரும்பு தோட்டம், மலை சாரல், இந்த மாதிரி சினிமால எடுக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான். Round spray, round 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 spray. மழை பெய்யுற மேல பெய்தா ஆனா நடுவுல நனைய மாட்டாங்க.
அழகான கை, எங்களின் நல்ல கை தமிழ் செல்வன் என்பவர். நல்ல கை தமிழ் செல்வன் எங்களின் உயர்தரமான நல்ல கை.
மழை
உண்மையாவே மழை பெய்யுதுங்க.
மழை பெய்யுதா பேக்ல வந்துருங்க,
ஏ ஆமா, போய் மழையாட்டு இருக்குது.
மேல வந்துருங்க, மேல வந்துருங்க, எல்லாம் நிழலுக்கு வந்துருங்க. மாணவர்கள்லாம் வந்துருங்க, மழையில நனையாதீங்க. எந்த பட்டாசு வெடிக்காதுன்னு சொல்லு. இப்ப பட்டாசு வெடிச்சிட்ட, கையில ரத்தம் வந்துருச்சு, உடனே என்ன பண்ணும்? கைக்கு கட்டு போடணுமா? கையில அடிபட்டுச்சு, ரத்தம் ஒழுகுது, என்ன பண்ணணும்?